Hi, welcome to Dhanya YouTube channel. எல்லாம் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது என்னென்னா ஒரு ஹெல்தி ட்ரிங்க் தான். இதுவும் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நான் காலையில் எழுந்திரிச்சோடனே குடிக்கிற ஒரே ட்ரிங்க் இதுதான். இது இல்லைன்னா ஹாட் வாட்டரில் லெமன் பிழிஞ்சு குடிப்பேன். இது ரெண்டு தான் ரெகுலராகவே குடிக்கிறது. இதுவும் உங்களோட வெயிட் லாஸ்க்கு வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து 3 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த 3 கிளாஸ் தண்ணியில் வந்து வர மல்லி இருக்குது பார்த்தீங்களா, இது நீங்கள் வறுத்து எடுத்து வச்சுருங்க, இல்லைன்னா பச்சையாக கூட வைங்க. இது மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு போட்டாலும் சரி, இல்லை அப்படியே போட்டாலும் சரி. வர மல்லி வந்து நான் ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். ஏன்னா நான் 2 நேரம் குடிக்கிறதுக்கு வச்சிருக்கனால நான் வந்து ஒரு கைப்பிடி வர மல்லி போட்டிருக்கேன். இஞ்சி ஒரு பெரிய துண்டு எடுத்துக்கலாம். இந்த இஞ்சியில் இருக்க தோலெல்லாம் எடுத்துட்டு இதை நல்லா சதைச்சு தான் நம்ம போட போகிறோம். இதுவும் இதில் போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சு நம்ம குடிக்க போகிறோம். இதுதான் நம்ம பண்ண போகிற ட்ரிங்கே. இவ்வளோதான். இது கூட இனி லெமன் மட்டும் தான் சேர்த்த போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த இஞ்சியோட தோலெல்லாம் எடுத்துட்டு இதை நல்லா சதைச்சிக்கலாம். சதைச்சு போட்டுக்கலாம், இல்லை மிக்சியில் ஒரு அடி அடிச்சு கூட போட்டுக்கலாம், நோ ப்ராப்ளம். ஆனால் வந்து இது இஞ்சி கண்டிப்பாக போட்டே ஆகணும். இதுவும் போடும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். காலையில் வந்து ஒரு ஒரு இம்யூனிட்டி பூஸ்டாக இருக்கும். இது குடிக்கும் போது நம்ம கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும், பூஸ்டாகவும் இருக்கும். நான் இதுதான் காலையில் எடுத்துக்கிட்டேன். நான் செகண்ட் வெயிட் லாஸ் வந்து நான் இதோட அப்படியே கண்டினியூ பண்ணணும்னு நினச்சேன். ஒரு சில ரீசன்னால என்னால் கண்டினியூ பண்ண முடியல, உடம்பு சரியில்லை, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால என்னால் கண்டினியூ பண்ண முடியாது. ரெஸ்ட்டு முடிஞ்சோடனே நான் அதை ரீகண்டினியூ பண்ணிடுவேன். இஞ்சி சதைச்சதையும் இதுக்குள்ளே போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். இது நல்லா கொதிக்கட்டும், ரொம்ப நேரம் கொதிக்கணும். கொதிச்சு இப்போ 3 டம்ளர் ஊற்றி இருக்கிறது வந்து நமக்கு 1.5 டம்ளராக கிடைக்கணும், பாதிக்கு பாதியாக கிடைக்கணும். அது நான் வந்து கண்ணாடி கிளாஸில் வந்து ஒரு கிளாஸ் ஊற்றினா எனக்கு 2 நேரம் வர்ற மாதிரி 2 தடவை அந்த கிளாஸில் ஊற்றி குடிக்கிற அளவுக்கு எனக்கு கிடைக்கும். அதில் வந்து நான் லெமன் பிழிஞ்சு குடிச்சுக்குவேன். நீங்கள் வேணும்னா இதில் உப்பு போட்டு குடித்தாலும் குடிச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு அவ்வளோ வந்து வித்தியாசம் தெரியாது, நல்லா இருக்கும். கொஞ்சம் கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இது ரொம்ப நல்ல, இது வந்து உங்களோட வயிறு வந்து நல்லாவே குறைஞ்சிரும். வயிறு குறையிறது வந்து நல்லாவே நமக்கு தெரியும். ஏன்னா எனக்கு நல்ல மாற்றம் இருந்துச்சு. என்னால் இப்போ கண்டினியூ பண்ண முடியலங்கிற ஒரு வருத்தம் மட்டும்தான். ஏன்னா நம்ம கையில் இல்லை, எதுவுமே நம்ம கையில் இல்லை. நமக்கு எப்போனாலும் எதுனாலும் ஒரு ப்ராப்ளம் வருது வைக்கிது. அதனால என்னால் இப்போ கண்டினியூ பண்ண முடியலன்னு ஒரு வருத்தம் இருக்குது. ஆனால் வந்து இது முடிஞ்சு நான் வந்து மறுபடியும் கண்டினியூ பண்ணுவேன். இப்போ வந்து இதே தான் நான் 30 நாளும் குடித்தேன். 30 நாளில் ஒரு நாள் எனக்கு இஞ்சி கிடைக்கல. அப்போ நான் லெமன் மட்டும் புழிஞ்சு குடிச்சுக்கிட்டேன். இல்லைன்னா நார்மலாகவே நான் ஹாட் வாட்டரில் லெமன் புழிஞ்சு குடிச்சிருவேன். ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது ஹாட் வாட்டரில் லெமன் புழிஞ்சு குடிச்சிருவேன். அது வந்து ரொம்பவுமே நல்லது, இன்னுமே நல்லது. நீங்கள் அப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா லெமன் டீ மாதிரி இருக்கும். நீங்கள் லெமன் டீ இதே மாதிரி சுகர் போடாமல் பிளாக் டீயில் லெமன் புழிஞ்சு குடிச்சிங்கனாலும் நல்லாயிருக்கும். நான் காலையில் எடுத்துக்கிற ஹெல்தி ட்ரிங்க் இதுதான். ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் போய் பாருங்கள். பச்சை பயிறு தோசை, கருவேப்பிலை மோர் குடிச்சிருக்கேன். பின்ன வந்துட்டு வெயிட் லாஸ்க்குள்ளே நான் என்னெல்லாம் சாப்பிடாம விட்டேன்னு போட்டிருக்கேன். நான் இதில் வந்து என்னெல்லாம் சாப்பிட்டேங்கிறது போட்டிருக்கேன். என்னெல்லாம் சாப்பிட்டேன்னா ட்ரிங்க், என்னென்ன ட்ரிங்க், ஹெல்தி ட்ரிங்க் எல்லாம் குடிச்சேன்னு போட்டிருக்கேன். அடுத்த வீடியோ கண்டினியூஸாக நான் சாப்பிட காலையிலத்துக்கு என்னெல்லாம் எடுத்துக்கிட்டேன், 30 டேஸும் ரிப்பீட்டடாக என்ன எடுத்துக்கிட்டேன், இல்லை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக என்னெல்லாம் எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறது. ஒரு சிலருக்கு இஞ்சி வந்து எம்டி ஸ்டொமக்கில் எடுத்தால் செட் ஆகாது. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஹாட் வாட்டர் குடிச்சிருங்க ஒரு கிளாஸு, அதுக்கப்புறம் இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.